Tiruvallur மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் மாதாந்திர கவுன்சிலர்கள் கூட்டம் அரங்கில் நடைபெற்றது. இருபத்தி ஏழு வார்டுகள் கொண்ட பொன்னேரி நகராட்சி உறுப்பினர்கள் கூட்டம் திமுக நகரமன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தங்களது வார்டுகளில் மக்கள் நலத்திட்ட பணிகள் முறையாக நடைபெறுவதில்லை என கூறி திமுக அதிமுக உறுப்பினர்கள் நகரமன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதனுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாலை பணிகள், பாதாள சாக்கடை திட்டப்பணிகள், கழிவுநீர் கால்வாய் பணிகள் என பல்வேறு திட்டப்பணிகள் முறையாக நடைபெறுவதில்லை என கூறி திமுக உறுப்பினர் யாக்கோப் சரமாரியாக குற்றம் சாட்டி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் நகராட்சி கூட்டத்தில் கூச்சல் குழப்பம் நிலவியது. தமக்கு தெரியாமல் நிதி ஒதுக்கப்படுவதாகவும் எம்எல்ஏ தம்மை மதிப்பதில்லை எனவும் கூட்டத்தின் நடுவே நகரமன்ற தலைவர் ஆதங்கம் தெரிவித்தார். மேலும் நகராட்சியில் உள்ள அதிகாரிகள் முறையாக ஒத்துழைப்பதில்லை என நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் நகரமன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். மேலும் இது தொடர்பாக அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்போது கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். தம் மீது குற்றம் சாட்டிய திமுக கவுன்சிலர் மீது முதலமைச்சரிடம் சென்று புகார் அளித்து முறையிடுவேன் என நகரமன்ற தலைவர் கூறிய நிலையில், வாருங்கள் தானும் முதலமைச்சர் முன்னிலையில் பதிலளிக்கிறேன் என திமுக கவுன்சிலர் பதிலளித்ததால் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. நகரமன்ற தலைவருடன் கவுன்சிலர்கள் வாக்குவாதம், அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு என பொன்னேரி நகராட்சி மாதாந்திர கவுன்சிலர் கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது.
கலாச்சாரம். எங்க முதல்வர் சொன்ன எல்லாத்தையும் நாங்க வந்து எல்லாருக்கும் எல்லாம் சமம். அப்படி இருக்கும்போது நீங்க கேக்குறீங்க, ஏன் நீங்க சேர்மன் சேர்மன் ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? நான் எப்படி லோவா போக முடியும்? நான் எப்படி ஃபிஃப்டி வேர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியும்? அவங்களும் ஹைலி குவாலிஃபைட் பர்சன், ஒரு பொறுப்பான அதிகாரியா வந்து உட்கார்ந்து இருக்காங்க. சொல்லதான் முடியும். திரும்ப திரும்ப சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்லி மேடம் லீவுன்றதுனால நான் எக்ஸ்கியூஸ் பண்றேன். திரும்ப திரும்ப சொல்லி நடக்கல. ஏன் கோபிநாத் கமிஷன் செஞ்சாரா? ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தாரு. அதே பத்தாவது வார்டு நாறிட்டு தான் இருந்தது, பதினோராவது வார்டு நாறிட்டு தான் இருந்தது, எல்லாமே நாறிட்டு தான் இருந்தது. அப்ப எங்க போனீங்க? இந்த கவுன்சில் கோபிநாத் ஏன் துதி பண்ணீங்க? கோபிநாத் மேல குற்றச்சாட்டு கொண்டு வரும்போது ஏன் நீங்க போய் சப்போர்ட் பண்ணீங்க? யாரை கேட்டு சப்போர்ட் பண்ணீங்க? சேர்மன் கிட்ட வந்தீங்களா? சேர்மன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா? அந்த சப்ஜெக்ட் நான் இப்ப வாங்க போறேன், டிஎம்ஏ கிட்ட போறேன். போன ஆறு கவுன்சிலர் டிஎம்கே கவுன்சிலருடைய என்ன ரெப்ரசன்ட் பண்ணிருக்கீங்க கேட்டு மன்றத்துக்கு நான் பதில் சொல்ல வேணாம். என்னையே குற்றவாளி ஆக்கிட்டு இருந்தா அவரும் ஒரு வழக்கறிஞர், படிச்சவர். நாங்க எந்த லெவலுக்கு போக முடியும் மேடம்? செய்யுங்க தான் கேட்கணும். என்னை விட ஒரு படி தாண்டு போய் கெஞ்சுவார் அவரு.
Correct madam.
எனக்கே கஷ்டமா இருக்கும். மேடம் என் கவுன்சிலர் மேடம் செய்யுங்க மேடம் செய்யுங்க மேடம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான் மேடம்.
எதுக்கு நாங்க ஏன்னா எடுத்த உடனே நான் ஒருத்தர் இவர் குற்றச்சாட்டு செய்யறாரா நான் பார்க்க முடியும்.
மேடம், பொன்னேரி பொன்னேரி நகராட்சிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான் madam. We are also highly qualified persons தான் மேடம்.
கொஞ்சம்.
இப்ப நான் அதை மீன் பண்ணவே இல்லப்பா.
நாங்க சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நீங்க அதை கொஞ்சம் கேளுங்க madam.
இல்லப்பா, இவங்க கிட்ட நான் கேட்க முடியாதுல்ல.
We are also highly qualified.
இப்ப N பொசிஷனை புரிய
We are councillor.
You are chairman. You have to answer for that.
இல்லப்பா, இல்ல இல்லப்பா, உங்களை நான் எதுவுமே உங்களை நான் எதுவுமே டீகிரேட் பண்ணல.
You only the person to answer for that. இல்ல இல்ல மேடம், சொல்றேன்.
நான் ஒரு லெவலுக்கு மேல கமிஷனர் கமிஷனர் கிட்ட நான் பேச முடியாதுங்க.
நானும் வந்து வந்து இல்ல மேடம், நாங்க என்ன கேக்குறோம்? பப்ளிக் இஷ்யூ நாங்க we raise the questions to you. You have to answer for that. நீங்க பண்ண மாட்டீங்க. நீங்க டென்ஷன் ஆகிறதுக்கு ஒண்ணுமே இல்ல மேடம்.
கமிஷனர் கமிஷனர் செய்யலையே, கமிஷனர் செய்யலையே.
ஒரு நிமிஷம் மேடம், நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை மேடம். நான் வந்து என்ன கேட்கறேன்னா, என்னுடைய பர்சனல் மோட்டிவ்ல உங்களை அகைன்ஸ்டா கேட்கணுன்றது என்னுடைய மோட்டிவ் கிடையாது. பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் நான் இருக்கும்போது I have some problems in my ward, madam.
இல்லப்பா, நான் ஒரு நிமிஷம் கேட்கறேன். இல்ல இல்ல இல்லப்பா, நீங்க இருபத்தஞ்சாவது ward councillor.
I have to question you. You have to answer for that, madam.
தொடர்ந்து ஒரு கவுன்சிலர் ஒவ்வொரு மன்றத்திலையும் என்ன டார்கெட் பண்ணி பண்ணா என் மனநிலையை அன்னைக்கு மேடம்க்கு நடந்தது இன்னைக்கு நான் மயக்கம் போட்டு விட மாட்டேனா?
அது ஓகே, அது வந்து ஓகே, அது அது நான் அக்செப்ட் பண்றேன் மேடம். அது நம்ம புரிய வைக்கலாம் மேடம்.
யாருக்கு இல்லைனாலும் என் மூணு பிள்ளைங்களுக்கு நான் தாயா இருக்கணும்ப்பா.
அது அது புரிய வைக்கலாம் மேடம். அது பேச வைக்கலாம் மேடம்.
புரிய வைங்க சார், புரிய வைங்க.
அது புரிய வைக்கலாம்.
போலீஸ் தானே நீங்க, போலீஸ் தானே நீங்க, எப்படி?
பட் நீங்க வந்து இங்க பாருங்க, you have a valuable position. நீங்க வந்து அதை வந்து இந்த மாதிரி
ஆமாப்பா, நீங்க கடந்த வரலாறு எடுங்கப்பா, அரசியல் வரலாறு எடுங்க. எந்த தலைவரும் வந்து எப்பா minister செருப்பால் அடிச்ச கதை கூட எனக்கு தெரியும்ப்பா.
not looking good and not good for your health also. That's my suggestion. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம், நீங்க பண்ணீங்க என்ன வேணாலும்.
முதலமைச்சர்
இல்லப்பா, தீர்மானம் ஒன்பது. பொன்னேரில மொத்தம் பாதிக்கப்பட்ட வீடு நூத்தி இங்க எதனா இங்க எதனா தெரியுமா?
எங்க நடக்குது?
உங்ககிட்ட தான் கொடுத்தோம். இங்க தான் போய் ஆஹா, அதாவது இது பாதிக்கப்பட்ட வீடு லிஸ்ட் உங்ககிட்ட இப்ப இந்த லிஸ்ட்ல வந்து இத்தனை வீடு பாதிக்கப்பட்டதுன்னு இருக்கு இல்லையா ஒவ்வொரு சொல்லிட்டு நீங்களே டேபிள தூக்கி போட்டு ஒஸ்ட் வெளியே வந்தீங்க.
அதுதான் நான் கேட்டது.
நானும் டேபிள தூக்கி போட்டு ஒஸ்ட் வந்தேன். இப்போ இந்த தீர் இப்போ வந்து அரசு கொடுத்தது வந்துருக்குது.
அதுதான் கே-
இதுவா ஏன் இதோட முழு விவரமும் எனக்கும் தெரியாது, சேர்மனுக்கு சேர்மனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
அதுதானா
அதை அப்படியே கட் பண்ணுங்கப்பா.
அதுதானா அது விளக்கத்தை யார் கையில கேட்கறதா இப்ப நான் கேட்கறேன்.
அந்த சபையை ஏற்றுக்கொள்ளாதப்பா.
யார்கிட்ட கேட்க?
இல்ல அதுதான் இல்ல இப்போ ஆஹா இப்ப இப்ப யார கோவப்படுறாரு, கோவிந்தா கோவப்படுறாரு, நானும் கோவப்படுறேன்னா எம்இஏ என்ஜினியர் எல்லாம் கேட்டு சரியான தகவலை எனக்கு சொல்றதே கிடையாது சார்.
சேர்மன் கிட்ட கேட்கறதா கமிஷனர்?
ஆனா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இது யாருடைய சேர்மன் தெரியாம எப்படி இது பண்ணி கொடுத்தாங்க?
எம்பி வரல அவன் கையெழுத்தியா போட்டா போடக்கூடாதுல்ல?
இது யாருடைய கையெழுத்து? என்ன
ரிமூவ்
கையெழுத்தா போடணும்,
கையெழுத்து?
பண்ணிடலாமே,
என்ன சேர்மன்?
கையெழுத்து போடக்கூடாது.
ரிமூவ் பண்ணிடலாமே. ரிமூவ் பண்ற அதிகாரம் நமக்கு இருக்கு.
சேர்மன்னா என்ன அர்த்தம்? நம்மள வழி நடத்துறதுக்கும் அதிகாரிகள் வழி நடத்துறது தான் சேர்மன். புரியுதுங்களா? அவங்க ஆங்க இல்லைன்னா இது யாருடைய
இப்போ சேர்மனுக்கு
ஒப்புதல் கொடுத்தேன், மன்றம்
கையெழுத்து?
இல்ல இல்ல இல்ல
இதை
ஒப்புதல் கொடுத்தா
இல்ல
படிக்கிறாங்களா?
ஒப்புதல் கொடுக்கல.
அவங்க படிக்கிறாங்களா?
நீ அதான் இல்ல அதான் அதுக்கோசம் தான் உங்களுக்கு தெளிவுபடுத்தி தெளிவுபடுத்தி இனிமேல் சப்ஜெக்ட் அடிப்பு எல்லாரும் முன்கூட்டியே கொடுத்துட்டு எதுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க.
சேர்மன் இல்ல தெரியாதுன்னா நிறுத்துங்க அந்த சப்ஜெக்ட. இல்லைன்னா நிறுத்துங்க சப்ஜெக்டா. முன்கூட்டியே நான் என்ன சொல்றேன்னா, முன்கூட்டியே இருபத்தி நாலு கவுன்சிலர் கூப்பிடுங்க. இது ஏன் கூட மாட்டேன்றாங்க?
நேற்று முந்த நாள் முந்தா நாள் தான் ரெடிமேட் கொடுக்குறீங்க.
கரெக்டு தான். முன்கூட்டியே இருபத்தி நாலு கவுன்சிலர் கூப்பிட்டு வார்டுல என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு தானே தெரியும், சேர்மனுக்கு தெரியுமா? அவங்க வார்டு பிரச்சனை மட்டும் அவங்களுக்கு தெரியும்.
அவங்க மாறு பிரச்சனை என்னடா
ஆ, வார்டு பிரச்சனை சொல்றதுக்குள்ள.
வரி பணத்துல நாற்பது லட்சம் கொடுத்துக்கிறாங்க. இன்னொரு நாற்பது லட்சம் டெண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை தான் இதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. இன்னொரு மகளிர் மகளிர் குழுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துக்கிறாங்க. எனக்கும் தெரியாது, சேர்மனுக்கும் தெரியாது, போர்டுக்கும் தெரியாது.
ஷெல்டர் ஹோம்
சென்டர் வந்து ஆறு லட்சம் ரூபாய் பணம் பணம் கொடுத்துக்கிறாங்க. இது யார் வீட்டு பணம்?
ரைஸ் பண்ணி அவங்களுக்கு அகைன்ஸ்ட் ஆக்ஷன் பண்ணுங்களா?
அதான் எனக்கு தெரியல. இப்ப நீங்க கேட்கற கேள்வியில நீங்க நாங்க பிளைண்டா ஒரு சேர்மன் நானும் கமிஷனர் அம்மா புதுசு, ஒண்ணுமே எனக்கு தெரியாம திடீர்னு எடுத்து வரும்போது இந்த மீட்டிங்ல நட்டவரை அவசியமே கிடையாது சார். நீங்களே மீட்டிங் எவ்வளவு பணம் எடுத்துங்க சார். நான் சொல்லிட்டேன். எங்களுக்கான கோரிக்கை அந்த ரோடு இல்லாம எதுக்கு மீட்டிங் நடத்துறா? உங்களுக்கு டயர் வாங்கு, உனக்கு கேமரா வாங்கு, உனக்கு ஏசி போட்டுக்கோ, உனக்கு டைல்ஸ் போட்டுக்கோ, எங்களுக்கு என்ன இது? இதுல இதுல நம்ம கிரானைட் என்ன இருக்குது?
ஒண்ணுமே இல்ல. ஃபார்மாலிட்டி மீட்டிங் நடத்துறாங்க. அதனாலதான் இந்த எம்இ வந்து இல்லாம இந்த ஓவர்சர் பாவம் காத்துல மழையில கஷ்டப்பட்டாங்க. இந்த ஓவர்சர் மனுஷன் பதினஞ்சு நாள் அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாருப்பா. பதினஞ்சு நாள் இவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு.
ஒரு நிமிஷம் வைஸ் சேர்மன், நான் வந்து ஹைலி குவாலிஃபைட் பர்சன். இந்த மன்றத்தை நான் பொறுப்பெடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த மாவட்டத்திலே இருபத்தி ரெண்டு வருஷம் மெடிக்கல் ஆபீசரா இருந்திருக்கேன். ஒரே ஒரு தொகுதி கிடையாது, கும்மிடிப்பூண்டி தொகுதியில நான் வேலை செஞ்சிருக்கேன். நான் ஹைலி குவாலிஃபைட், ஹைலி கல்ச்சர், எனக்குன்னு சில எல்லாமே இருக்கு, பண்பாடு, கலாச்சாரம். எங்க முதல்வர் சொன்ன எல்லாத்தையும் நாங்க வந்து எல்லாருக்கும் எல்லாம் சமம். அப்படி இருக்கும் போது நீங்க கேக்குறீங்க, ஏன் நீங்க சேர்மன் சேர்மன் ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? நான் எப்படி லோவா போக முடியும்? நான் எப்படி ஃபிஃப்டி வேர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியும்? அவங்களும் ஹைலி குவாலிஃபைட் பர்சன், ஒரு பொறுப்பான அதிகாரியா வந்து உட்கார்ந்து இருக்காங்க. சொல்லதான் முடியும். திரும்ப திரும்ப சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்லி மேடம் லீவுன்றதுனால நான் எக்ஸ்கியூஸ் பண்றேன். திரும்ப திரும்ப சொல்லி நடக்கல. ஏன் கோபிநாத் கமிஷனர் செஞ்சாரா? ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தார். அதே பத்தாவது வார்டு நாறிட்டு தான் இருந்தது, பதினோராவது வார்டு நாறிட்டு தான் இருந்தது, எல்லாமே நாறிட்டு தான் இருந்தது. அப்ப எங்க போனீங்க? இந்த கவுன்சிலர் கோபிநாத் ஏன் துதி பண்ணீங்க? கோபிநாத் மேல குற்றச்சாட்டு கொண்டு வரும்போது ஏன் நீங்க போய் சப்போர்ட் பண்ணீங்க? யாரை கேட்டு சப்போர்ட் பண்ணீங்க? சேர்மன் கிட்ட வந்தீங்களா? சேர்மன் கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா? அந்த சப்ஜெக்ட் நான் இப்ப வாங்க போறேன், டிஎம்ஏ கிட்ட போக போறேன். போன ஆறு கவுன்சிலர் டிஎம்கே கவுன்சிலருடைய என்ன ரெப்ரசன்ட் பண்ணிருக்கீங்க கேட்டு மன்றத்துக்கு நான் பதில் சொல்ல வேணாம். என்னையே குற்றவாளி ஆக்கிட்டு இருந்தா அவரும் ஒரு வழக்கறிஞர், படிச்சவர். நாங்க எந்த லெவலுக்கு போற முடியும் மேடம்? செய்யுங்க தான் கேட்கணும். என்னை விட ஒரு படி தாண்டு போய் கெஞ்சுவார் அவர்.
கரெக்ட் மேடம்.
எனக்கே கஷ்டமா இருக்கும். மேடம் கவுன்சிலர் மேடம் செய்யுங்க மேடம் செய்யுங்க மேடம்.
ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான் மேடம்.
எதுக்கு நாங்க ஏன்னா எடுத்த உடனே நான் ஒருத்தர் குற்றச்சாட்டு செய்யறாரு நான் பார்க்க முடியும்
மேடம், பொன்னேரி பொன்னேரி நகராட்சிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க தான் மேடம்.
கூட நம்பிக்கை இல்லை மேடத்துக்கு நான் பதில் நான் கேட்டேன்.
அவருக்கு எதிராக அவருக்கு எதிராக ஆக்ஷன் அவர் எடுக்கல மேடம்.
எடுக்கலாமா? எடுக்கலாம், அங்க எடுக்கலாம், எடுக்கல, எடுத்துதான் எடுத்துதான் ஆகணும், எடுத்துதான் ஆகணும்.
அவருக்கு எதிராக என்ன பண்றது அவருக்கு எதிராக எடுக்கல.
இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து இருபது நாள் முன்னால நான் கூப்பிட்டு ஒன்னா ஒன்னாவது வார்டுக்கு வசந்தா சமன்னாக்கா இந்த ரோட்ல லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ஏற்கனவே ஒரு கோடி இருபத்தாறு லட்சம் டெண்டர் வந்து வந்த டெண்டரை யாருடைய நாலேஜும் இல்லாம நிறுத்தினாங்க. கமிஷனருக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாம நிறுத்திட்டாங்க. வந்த டெண்டர் நிறுத்தின டெண்டரை திருப்பி போய் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு முன்னாலே நான் கேட்டுக்கிறோம். கமிஷனர் இருபத்தி மூணாம் தேதி வந்தாங்க. அந்த ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். போய்க்கிறோம், வாங்குறேன், போறோம், வாங்குறேன்னு சொல்லி சரியான பதில் இல்லாம வந்த நிறுத்திட்டு முழுப்பெல்லாம் பதில் சொல்கிறார். ரெண்டாவது வார்டுக்கு டேங்க் டெண்டர் விட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? ஏன் டெண்டர் ஒண்ணு இடிக்காம இருக்கிறீங்க? இடிக்கிறதுக்கு ஒன்றரை லட்சமா நம்ம டெண்டர் விட்டுட்டோம், பணமா அலாட் பண்ணியாச்சு. மூணு மாசத்துக்கு முன்னாலே ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் எங்க வந்து மீட்டிங்ல கேட்கறாரு. நாங்க என்ன பதில் சொன்னேன் எனக்கு தெரியல போது சொல்லிக்கிறேன் சார், சொல்லிக்கிறேன் சார், சொல்லிக்கிறேன் சார் என்றார். அவங்க அவர் ஆன பதில் அதுக்கப்புறமா இவர் யாரப்பு பாதி ரோடு அசிங்கமா இருக்குது, அது பெரிய முக்கியமான ரோடு, அது எதனா ஒரு ஃபண்ட்ல வச்சு செய்ய சொல்லுங்க முதல்ல. அனுப்பிடுறேன் சார், அனுப்பிடுறேன் சார். ஒட்டு மொத்தம் ஒட்டு மொத்த காலாவும் எட்டாவது வார்டு, ஒன்பதாவது வார்டு, பத்தாவது வார்டு, பதினஞ்சாவது வார்டு, இப்படி ஒட்டு மொத்த காலாவும் டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நான் அனுப்பிச்சிடுறேன் சார் அப்படின்றாரு. சரி, அதுக்கப்புறமா வேற என்ன, மணிமாலா சிலம்பு, மணிமாலா சிலம்பு வார்டுல நம்ம எஸ்டிபிஐ ஸ்கீம்ல டாய்லெட் பாத்ரூம் இருபத்தி ஏழு லட்சத்துக்கு வாங்கி வந்த டாய்லெட் பாத்ரூம் திரும்பி கேன்சல் வருது. யார் சார் கேன்சல் பண்ணுது அப்படின்னு நான் என்ன பண்றேன், மேடம் நீங்க ஏன் மேடம் கேன்சல் பண்ணீங்க? நான் ஏன்பா கேன்சல் பண்ணேன்னு சேர்மன் சொல்றாங்க. சரி, உடனே சிலம்புக்கு போன் அடிக்கிறேன். என்னப்பா சிலம்பு அது டாய்லெட் பாத்ரூம் நீ ஏன் கேன்சல்? நான் கேன்சல் பண்ணலனா ஊர்ல இருக்கிற பப்ளிக் எல்லாம் வந்து சிலம்பு டாய்லெட் கட்டக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. போது எதுவுமே தெரியலையே அப்படின்ற போல, என்னடா எங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம் அசிங்கமா என்னன்ற போல. இப்படி சேர்மனுக்கும் தெரியாம எதுக்கும் தெரியாம அந்த கவுன்சிலருக்கும் தெரியாம என்ஜினியர் மட்டுமே தனியா ஒரு டீம் வச்சு செயல்பட்டு பண்றதுனால இந்த அசிங்கமும் இந்த மோதலும் நமக்குள்ள நடக்குது.
அதான்
இந்த ஆக்ஷன் கமிஷனர் தான்
எந்த என்ஜினியர் சொன்னாலுமா
ஒரு நிமிஷம் மேடம்.
இன்ஜினியர் மேல எடுக்கணும், கமிஷனர் தான் எடுக்கணும்.
இப்ப நாங்க வந்து
துரிதமா செயல்பட்டு ஒரு முதல் சிகிச்சையை வந்து நீங்க அளிச்சீங்க. அதுக்காக வந்து ரெண்டாவது நான் ஆணையரும் வந்து சீக்கிரம் நலம் பெறணும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னுடைய கோரிக்கை பதிவு பண்றேன்.
அவங்க புதுசு, கொஞ்சம் மன்னிக்கணும், கொஞ்சம் டைம் கொடுங்க. ஆனா இதுல சரியா செயல்படாது. மேடம் கிட்ட முதல்ல எல்லாம் செயல்படணும்.
ரெண்டாவது வார்டு
ஏங்க கவுன்சிலும் நகர ஆபீஸும் சேர்ந்து தாங்க மக்களுடைய நலத்திட்டங்களை, அரசுடைய நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதுல நகராட்சி ஸ்லோ, ஆபீஸ் ஸ்லோ ஆனா நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன மேனேஜரை கேட்கலையா, ஓவர்சீரை கேட்கலையா? எப்ப கேட்டாலும் ஃபீல்டுல இருக்கன்ற. எதை நான் சொல்லல? பதினஞ்சாவது வார்டு சொல்லியா, பத்தொன்பதாவது வார்டு சொல்லியா, இருபதாவது வார்டு சொல்லியா, எந்த வார்டு? பதினேழு சொல்லலையா, பதினாறு சொல்லலையா? அன்னைக்கு யாகோபாட்ல பிரச்சனை வரும்போது முதல் நாள் நான் தான் நான் தான் இருந்து வந்து ஆபீஸ்ல இருந்து ஆளுங்களை அனுப்பி அங்க நான் பண்ணேன்.
சரி மேடம், ரெண்டாவது வார்டு சார்பா யார்கிட்ட நாம சொல்றது குறைகளை நான் வந்து அதுக்குண்டான
ஆமாங்க, போராட்டம் நாங்க, அற போராட்டம் நாங்க, அற போராட்டம் உடனே கேன்சல் பண்ணணும்.
அதுதான் மேடம், அதுதான் மேடம், அதுதான் மேடம்.
நம்ம எதுக்கு ஒத்து வரலையா? நம்ம கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றலையா? அவங்களுக்கு அதுக்கான மனம் இல்லையா? பவர் இல்லையா? Will power இல்லையா? அது இல்லையா? ஸ்கில் இல்லையா? தேவையில்லை. லெட்டம் அவங்க வந்து டிரான்ஸ்பர் பண்ணலாம். இல்ல அப்படின்னா அவங்க கரெக்ட் பண்ணிட்டு செய்யட்டும். நான் டெய்லி வந்து இருபத்தி ஏழு வார்டை ரெப்ரசென்ட் பண்றேன். ஒரே ஒரு வார்டை நான் ரெப்ரசென்ட் பண்ணேன்னு சொல்ல சொல்லுங்க. இங்க இருக்கிற அதிகாரிகள் மனசாட்சி உள்ளவங்க எந்த வார்டையாவது நான் ரெப்ரசென்ட் பண்ண மாட்டேன். நான் கவுன்சில் மீட்டிங் வைக்க டெய்லி சப்ஜெக்ட் கொண்டு போறேன். ரெண்டு பேருமே அதுல இன்ட்ரெஸ்ட் காட்டலன்னா நான் என்ன பண்றது? Collector meeting, video conference, C L எடுக்கலாமா? ஒரு எம்இ இன்னைக்கு மெடிக்கல் லீவ் தான் எடுத்துக்கணும். எம்இ எவ்வளவு முக்கியமான செக்ஷன் பாக்குறவர், இன்ஜினியரிங் செக்ஷன் பாக்குறவர். அன்னைக்கு நான் கேட்டுட்டே இருக்கேன், எழுந்து ஓடுற
தொடர்ந்து ஒரு
பிடபிள்யூடி கிட்ட சொல்லி டிஆர்ஓ மாவட்ட ஆட்சியர் கிட்ட பேசி மாவட்ட ஆட்சியர் டிஆர்ஓ அனுப்பி அன்னைக்கு உடனே செயல்படுத்தப்பட்டுச்சு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தலைவர் தான் நிக்கிறார். ஆர்டிஓ கிட்ட போய் ரெப்ரசன்ட் பண்றாரு, டிஆர் திட்ட இயக்குனர் கிட்ட டிஆர் அது என்னவோ டிஆர்டிஏஓ என்னவோ அவர்கிட்ட போய் நிக்கிறார். ஐஏஎஸ் தட்சிணாமூர்த்தி கிட்ட நிக்கிறார். அன்னைக்கு பெருமேடுல பைப் லைன் புதைக்கூடாதுன்றாங்க, அதுக்கு போய் நிக்கிறேன். இதுதாங்க தலைவர் ரோல். மத்ததெல்லாம் சாதாரணங்க. லைட் எரியலன்னா கமிஷனர் பார்க்க போறாங்க. காவ அடைப்பு ஏற்பட்டா சானிடரி இன்ஸ்பெக்டர் பார்க்க போறாரு. ரோடு வரணுமா என்ஜினியர் திட்டத்தை கொண்டு வா, நான் பார்த்துட்டு ஓகே பண்றேன், கமிஷனர் கிட்ட கொடுக்குறேன். எதனா மாற்றங்கள் இருந்தா அந்த கமிஷன் கவுன்சிலரோட. இதாங்க நகராட்சி. இது என்னங்க உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு? சேர்மன் ரோல் ஒரு இடத்துலையும் ஃபெயிலியர் ஆகுது, ஞாபகம் வச்சுங்க.
தெரியாம போல மேடம்.
Please listen to me.
இல்ல madam,
Chairman role எல்லா இடத்துலையும் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிறார்.
மேடம் நான் சொன்னதே நீங்க புரிஞ்சுக்கல. சரி பரவாயில்ல. நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா
கவுன்சிலர் மாதிரி எல்லாம் கிடையாது, சேர்மனா தான் ஆக்ட் பண்றேன் நான், கவுன்சிலர் மாதிரி கிடையாது.
இல்ல கவுன்சிலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகரமன்ற உறுப்பினர் வந்து அவங்க வார்டு தலைவரே வந்து இந்த மாதிரி என்னுடைய பத்தாவது வார்டு.
ஒரே நிமிஷம் நான் சொல்றேன் செந்தில், ஒரு நிமிஷம். தலைவரா சிறப்பா செயல்பட்டிருக்கார். மதிப்பிற்குரிய ஆர்வ என்ன சொல்றாரு? ப்ரோ ஆக்டிவ் சேர்மன் சார். ஒரு ஆத்தங்கரை மழை பெய்யும் போது நான் போய் நிக்கிறேன்.
சரி மேடம், நான் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா
எதையுமே அவங்க வந்து சேர்மன் கிட்டயோ கவுன்சிலர் கிட்டயோ டிஸ்கஸ் பண்றது இல்லை. அவங்க தனி ஆமா வைங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சேர்மனே ஒரு கவுன்சிலர் மாதிரி பேசும்போது எங்களுக்கு யாருக்கு கோரிக்கை? ஏன்னா அவங்களே வந்து வருத்தப்படுறாங்க இந்த வேலையெல்லாம் நடக்கல அப்படின்னு.
ஆமா, கமிஷன் செய்யணும்.
அதுதான் மேடம். மேடம் வார்டு குறைகளை வந்து தலைவர்கிட்ட சொல்லணுமா, இப்போ துணைத் தலைவர்கிட்ட சொல்லணுமா?
Yeah.